Part 3 ஆ மற்றும் ஈயில் முடியாத ஆண்பால் பெண்பால் வார்த்தைகள். Shoes Joota ஜூத்தா இது ஆண் வார்த்தை. செருப்பு ஸ்லிப்பர் செப்பல் செப்பல் இது பெண் வார்த்தை. வேலை Work Kaam காம் இது ஆண் வார்த்தை. பணி ஜாப் நௌக்ரி நௌக்ரி இது பெண் வார்த்தை. வீடு ஹவுஸ் கர் கர் இது ஆண் வார்த்தை. சுவர் வால் திவார் திவார் இது பெண் வார்த்தை. நாள் அல்லது பகல் டே ஆர் டே டைம் தீன் தீன் இது ஆண் வார்த்தை. இரவு நைட் ராத் ராத் இது பெண் வார்த்தை. நாடு கண்ட்ரி தேஸ் தேஸ் இது ஆண் வார்த்தை. அரசு கவர்மெண்ட் சர்க்கார் சர்க்கார் இது பெண் வார்த்தை. போதை நசா நசா இது ஆண் வார்த்தை. சாராயம் ஆல்கஹால் தாரு தாரு இது பெண் வார்த்தை. பொய் லை ஜூட் ஜூட் இது ஆண் வார்த்தை. கொள்ளை லூட் லூட் இது பெண் வார்த்தை. சந்தோஷம் ஃபன் மசா மசா இது ஆண் வார்த்தை. தண்டனை சசா சசா இது பெண் வார்த்தை. மொபைல் ஹிந்திலையும் மொபைல் தான், ஆனா ஹிந்தில மொபைல்ன்றது ஆண் வார்த்தை. அடுத்து புகைப்படம் போட்டோ தஸ்வீர் தஸ்வீர் இது பெண் வார்த்தை. சர்பத் சர்பத் இது ஆண் வார்த்தை. லஸ்ஸி லஸ்ஸி இது பெண் வார்த்தை. பழம் ஃப்ரூட் ஃபல் ஃபல் இது ஆண் வார்த்தை. காய்கறி வெஜிடபிள்ஸ் சப்ஜி சப்ஜி இது பெண் வார்த்தை. சந்தை மார்க்கெட் பஜார் பஜார் இது ஆண் வார்த்தை. கடை ஷாப் துகான் துகான் இது பெண் வார்த்தை. உப்பு சால்ட் நமக் நமக் இது ஆண் வார்த்தை. சுகர் சர்க்கரை சீனி சீனி இது பெண் வார்த்தை. பாத்திரம் பர்த்தன் பர்த்தன் இது ஆண் வார்த்தை. தட்டு பிளேட் தாலி தாலி இது பெண் வார்த்தை. பால் மில்க் தூத் தூத் இது ஆண் வார்த்தை. தேநீர் டீ சாய் சாய் இது பெண் வார்த்தை. வெண்ணெய் பட்டர் மக்கன் மக்கன் இது ஆண் வார்த்தை. காஃபி காஃபி இது பெண் வார்த்தை. கிளாஸ் டம்ளர், டம்ளர் இது ஆண் வார்த்தை. பாட்டில் போத்தல், போத்தல் இது பெண் வார்த்தை. வானம் ஸ்கை ஆஸ்மான், ஆஸ்மான் இது ஆண் வார்த்தை. மலை ரெயின் பாரிஸ், பாரிஸ் இது பெண் வார்த்தை. மேகம் கிளவுட் பாதல், பாதல் இது ஆண் வார்த்தை. மின்னல் அல்லது மின்சாரம் லைட்னிங் ஆர் எலக்ட்ரிசிட்டி பிஜ்லி, பிஜ்லி இது பெண் வார்த்தை. பச்சை இலை பெரியது ஹரா பத்தா, ஹரா பத்தா. பச்சை இலை சிறியது ஹரி பத்தி, ஹரி பத்தி. பள்ளிக்கூடம் ஸ்கூல், ஸ்கூல் இது ஆண் வார்த்தை. படிப்பு ஸ்டடி படாய், படாய் இது பெண் வார்த்தை. கல்லூரி காலேஜ், காலேஜ் இது ஆண் வார்த்தை. புத்தகம் புக் கிதாப், கிதாப் இது பெண் வார்த்தை. கோவில் டெம்பிள் மந்திர், மந்திர் இது ஆண் வார்த்தை. பூஜை வர்ஷிப் பூஜா, பூஜா இது பெண் வார்த்தை. கல் ஸ்டோன் பத்தர், பத்தர் இது ஆண் வார்த்தை. கற்கண்டு சுகர் கேண்டி மிஸ்ரி, மிஸ்ரி இது பெண் வார்த்தை. இந்த வீடியோல வெறும் 50 வார்த்தைகள் மட்டும்தான் கொடுத்திருக்கேங்க. அடுத்த வீடியோல ஒவ்வொரு வார்த்தைகளும் எப்படி ஆண்பால் எப்படி பெண்பால் எதனால இத பிரிக்கிறோம் அப்படின்றத இன்னும் தெளிவா விளக்கமா சொல்றேங்க. அடுத்த பார்ட்டுக்காக வெயிட் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் எனக்கு மிகப்பெரிய மோட்டிவேஷன் அமையும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தன்யவாத்.